அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதிங்க. பங்குனி உத்திரம், பௌர்ணமி, சந்திர கிரகணம் எல்லாமே இருக்குது. இந்த சிறப்பான நாளில் எந்தெந்த மாதிரி வழிபாடு செய்யணும், என்னென்ன மந்திரம் சொல்லணும், பௌர்ணமிக்குன்னு எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும், முருகன் வழிபாட்டுக்குன்னு என்ன மந்திரம் சொல்லணும் இப்படிங்கிறத குறித்தெல்லாம் தொடர்ச்சியாக ரெண்டு மூன்று நாட்களாக நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து தூய்மையாக இருக்கணும், அதாவது பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அந்த வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் செய்யுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிற வேற யார்கிட்டையாவது சொல்லி கூட அதை செய்யுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் நம்ம எந்த ஒரு பூஜையும் இல்லாமல் வழிபாடு இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு முறை பற்றி தான். அதே சமயத்தில் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு முறை தான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பண கஷ்டம் இருக்கோ, வீட்டில் அடிக்கடி வந்துட்டு உணவுப் பொருட்கள் தீந்து போகுது, உணவுக்கே பஞ்சமாகுது, எப்போ பார்த்தாலும் இது இல்லை அது இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கடனில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறீங்களோ, கையில் காசே நிற்க மாட்டேங்குது, குழந்தைங்க வந்துட்டு ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டு கேட்குறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல பொருள் கூட வாங்கி தர முடிய மாட்டேங்குது, ஒரு நாள் விழா அப்படிங்கும்போது ஒரு புது துணி வாங்கி தர முடிய மாட்டேங்குது, ரொம்ப வந்து வறுமையாக இருக்குது, அப்படி ரொம்ப பண கஷ்டத்தில் ரொம்ப தவிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு இதை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறை, ஆனால் அற்புதமான பலன் தரக்கூடிய முறை. ஒரு சில மணி அட்ராக்ஷன் மெத்தடு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதெல்லாம் செஞ்சால் பலன் கிடச்சிருமா அப்படின்ட்டுலாம் நம்ம நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுதான் டக்குன்னு வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ஆகட்டும், ஏஞ்சல் நம்பர் ஆகட்டும், சுவிட்ச் வேர்டு ஆகட்டும், சிஜில் சிம்பிள்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒன்று அப்படின்னே சொல்லலாம். நம்ம நாட்டில் இதை பற்றின பெரிய அபிப்பிராயம் அப்படிங்கிறது யாருக்கும் இல்லை அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க கூடாது. மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இறை வழிபாடு பரிகாரம்னு செய்கிறோம், அது மாதிரி அவங்க இதைத்தான் ஃபாலோ பண்ணி அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றி இருக்காங்க. அதாவது பிரபஞ்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இனம், மதம், மொழி, நாடு எல்லாத்தையும் தாண்டி இருக்கிற ஒன்று தானே. அதனால இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே அதுக்கு ஒன்று தான். அப்போ அவங்க பயன்படுத்துகிற இதே நம்பர், சுவிட்ச் வேர்டு இதெல்லாம் பயன்படுத்தும் போது நம்மளுக்கும் வந்து கண்டிப்பாக பலன் கிடைக்கும். மேலும் நம்ம சேனலில் இது மாதிரி ஏஞ்சல் நம்பர், சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி நிறைய சகோதரிகள் வந்து பலனடைஞ்சிருக்காங்க.
நம்ம சேனல் ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியெல்லாம் வந்துட்டு நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு வீடியோக்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணியெல்லாம் விட்டுருக்கிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து விட்டுருந்தேன். அதனால் வந்துட்டு நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணுங்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லை அப்படிங்கிறதுனால பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் நீங்கள் இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படிங்கும்போது வீட்டுக்கு வந்த பிறகு கூட தாராளமாக செய்யலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ நீங்கள் செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இன்றைய நாள் அப்படிங்கிறது அவ்வளவு அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னதான் வந்து pournami திதி முடிஞ்சிடுச்சு, panguniuthiram முடிஞ்சிருச்சு அப்படின்னாலுமே அதனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இன்றைய நாள் முழுவதுமே இருக்கும். ஏன்னா சூரிய உதயத்தப்பவே இருக்கு இல்லையா, அதனால இன்றைய நாள் முழுவதுமே இருக்கும். அதனால நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா pournami திங்கட்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சந்திர கிரகணமும் திங்கட்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பங்குனி உத்தரத்தோட சேர்ந்து இதெல்லாம் வர்றது அதை விட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால் இன்னைக்கு செய்யும்போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். சரி, யாரெல்லாம் செய்யலாம், இந்த நாளோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன். இது நீங்கள் ரெண்டு விதமாக வந்து செய்யலாம். முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நமக்கு அரிசி வந்து தேவைப்படுது. இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு, அரை ஸ்பூன் அளவு, இல்லைன்னா எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது ஒரு பதினொன்று, இருபத்தி ஒன்று, பன்னிரெண்டு இந்த மாதிரி வந்துட்டு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் சாப்பாட்டு அரிசி தான் பயன்படுத்தணுமா, பச்சரிசி தான் பயன்படுத்தணுமா அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் கேட்க வேண்டாம். எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னைக்கு திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உரிய இந்த அரிசியை பயன்படுத்தும் போது நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இந்த சந்திர கிரகணம் இருக்குது இல்லையா, இந்த கிரகண நாளில் வெள்ளை நிற பொருட்களை சிலருக்கு தானமாக கொடுக்கறது, வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை தரும். அதனால இந்த இடத்துல நம்ம அரிசியை பயன்படுத்தும் போது நமக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைக்க போகுது. இப்போ வந்து அதை எடுத்துக்கோங்க. அடுத்து சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணுல ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய கை இருக்கு இல்லையா, இடது கை, லெஃப்ட் ஹேண்ட். இந்த லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேடில் முடிஞ்சால் ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது பர்ஃப்யூம், சென்ட் இது மாதிரி வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க, அதாவது ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இது கேப்பே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு பேர் வந்து எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால் இதில் எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் போட்டுக்கணும். அதன் பிறகு உள்ளே வந்து நான் சொல்கிறேன் இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டூ ஒன் டூ.
இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு இந்த நம்பரை பயன்படுத்துறதுக்கு நிறைய காரணம் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னிரெண்டு அப்படிங்கிறது இன்னைக்கு பங்குனி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதியை குறிக்குது. மேலும் இதில் வரக்கூடிய ஒன்றுங்கிறது சூரியனை குறிக்குது, ரெண்டுங்கிறது சந்திரனை குறிக்குது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தொடர்புடையதாக தான் இந்த சந்திர கிரகணமும் வந்து அமையுது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இந்த நம்பரை பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய இந்த பங்குனி உத்தர நாளில் முருகப்பெருமானின் கைகளின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. மேலும் பங்குனி மாதம் எத்தனாவது மாதமாக வருது? பன்னிரெண்டாவது மாதமாக வருது. உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாவது நட்சத்திரமாக வருது. இந்த இடத்துல அதிகப்படியாக பன்னிரெண்டு அப்படிங்கிறது தான் அதிகமாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால இந்த எண்ணை பயன்படுத்தும் போது நமக்கு கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். இப்போ எந்த வேண்டுதலுக்காக எழுதுனீங்களோ அதை வந்து நடந்துட்ட மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பாருங்க. அதாவது இப்போ நீங்கள் பணம் சேர்வதற்காக தான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது என்னிடம் பணம் சேர்ந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. அதாவது நிறைய பணம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ற மாதிரியும் வந்துட்டு நீங்கள் நினச்சி பாருங்க. அதே போல் வேற திருமணம் தள்ளி போகுது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கும்போது திருமணம் கை கூடின மாதிரியும் குழந்தை வந்து பிறந்த மாதிரியும் அப்படியே வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. இதன் மூலமா பிரபஞ்சத்தின் மீது நம்ம நம்பிக்கை வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்த முடியும். அடுத்து அந்த பன்னிரெண்டு அரிசி எடுத்துக்க சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த அரிசியை வந்து இந்த நம்பர் மேலே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிருந்துட்டு இதை பக்கத்தில் இருக்கிற எறும்பு புற்றுக்கோ இல்லை எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய இடமோ இல்லை மணற்பாங்கான இடமோ அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்து ரொம்ப பவர்ஃபுல்லான முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி இலை வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. சாதாரணமாகவே இந்த பிரியாணி இலையில ஏதாவது ஒரு கோரிக்கையை நம்ம எழுதணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த இடத்துல நம்ம ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பிரியாணி இலை கிளியாமல் பூச்சிகள் எல்லாம் இல்லாமல் புள்ளிகள் இல்லாத மாதிரி நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதே போல் எப்படி வந்துட்டு நான் கையில் வரைய சொன்னேன் அதே மாதிரி இதுலேயும் வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சி ஒன் டூ ஒன் டூங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு பக்கத்திலேயே வந்து, அதாவது அந்த சர்க்கிளுக்கு வெளியில் உங்களுக்கு என்ன கோரிக்கை சீக்கிரமாக நிறைவேறணும், அதாவது பன்னிரெண்டு நாட்களுக்குள்ள எந்த கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஒரே வரியில வந்து எழுதுங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு லட்சம் பணம் வேணும்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. மேலும் வேற ஏதாச்சும் உங்களுக்கு நகை வந்து அடமானம் வச்சுருக்கீங்க, அதை மீட்கணும் அப்படிங்கும்போது என்னுடைய நகையை நான் அடகிலிருந்து மீட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. வேலை கிடைக்கணும் அப்படின்னா எனக்கு பிடித்த மாதிரி வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஏதாவது ஒரு ஆசையை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் எழுதி வைங்க. எழுதிட்டு இதே போலவே வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்க. அதன் பிறகு இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அரிசி கொட்டி வச்சுருக்கீங்க பாருங்க, அது வந்து நீங்கள் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கலாம், பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கலாம், இல்லை மூட்டையிலேயே கூட வச்சுருக்கலாம். எங்கே வச்சுருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் தூக்கி அதுக்கு அடியில் வந்து வைங்க. அதாவது அரிசிக்குள்ளே வந்து நம்ம வைக்க போகிறது கிடையாது, அரிசி டப்பாக்கு கீழே வந்து வைக்கிறோம். இது அப்படியே இருக்கட்டும். கரெக்டாக வந்து பன்னிரெண்டு நாள் கழித்த பிறகு இந்த இலையை எடுத்து விளக்குலேயோ இல்லை மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை பிர ஊதிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிருங்க. மேக்சிமம் பன்னிரெண்டு நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு கோரிக்கை வந்து நிறைவேறி இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தட் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். ஒன்று கையில் எழுதுறது, இன்னொன்று வந்து பிரியாணி இலையில் எழுதுறது. இது ரெண்டையுமே செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஒன்றுக்கு ரெண்டாக செய்யும்போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். இல்லைனாலும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எது வசதிப்பட்டு வருதோ அதை வந்துட்டு செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில வீடுகளில் பிரியாணி இலையெல்லாம் இருக்காது இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு கையில் கூட எழுதிக்கலாம். மொத்தத்தில் இன்னைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த ரெண்டு முறையில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கோரிக்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பன்னிரெண்டு நாட்களுக்குள்ளே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.